என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் அதன் அடிப்படையிலேயே வாய்ப்பு கொடுக்கிறோம். இங்கே பேசிய நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே தருமபுரியில் வந்து பேசிய போது எங்களுடைய ஐயா மருத்துவர் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை பேசிவிட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். இதே திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது அன்றைக்கு பாரதிய ஜனதா சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? இல்லை. அவர்கள் கோட்பாடு சமூக நீதிக்கு எதிரானது. அப்போது நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? திடீர் திடீர் என்று புனிதராகி போவார்கள் இவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். குடிவாரி கணக்கெடுங்கள், சாதிவாரி கணக்கெடுங்கள் என்று இன்றைக்கு நேரத்தில் பல ஆண்டுகளாக சொல்கிறோம். இந்த இடஒதுக்கீடு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ முறையை இந்த நாடெங்கிலும் பயணம் செய்ய வலியுறுத்தி மண்டல் கமிஷன் ஒன்றை உருவாக்க வைத்த பெருந்தகை நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள். அதற்கு பிறகு இந்த சமூக நீதியை வலியுறுத்தி வந்தவர் நம்முடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு அவர் வழி வழியே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியை வலியுறுத்தி போராடி வருகிறோம். அந்த காலத்திலேருந்தே சட்டநாதன் அறிக்கையெல்லாம் குப்பையில போட்டு விட்டு கிடப்பில போட்டு விட்டது இந்த திமுக அதன் ஆட்சி தான். இந்த திராவிட கட்சி ஆட்சிகள் எதுவுமே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காது, எடுக்க மாட்டார்கள். காரணம், தமிழர் அல்லாதோர் எவ்வளவு இந்த இடஒதுக்கீடை தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிடும். எங்களுடைய கோட்பாடு மிக எளிது என் அன்பு மக்களே, எடுத்து கொடுக்காதீர்கள், எண்ணி கொடுங்கள் என்கிறோம். அள்ளி கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள் என்கிறோம். ஐந்து பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாதீர்கள். ஐம்பது பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐந்து பேர் சாப்பாட்டை அனுப்பாதீர்கள். அது சமூக நீதி அல்ல, அநீதி என்று சொல்றோம். ஐம்பது பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேருக்கான சாப்பாடை கொடுங்கள், அதுதான் சரியான சமூக நீதி. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி என்றால், ஒரு வீட்டில் ஒரு வயதான பாட்டி இருப்பார், அவள் ஒரு குடும்ப அட்டை வைத்திருப்பார், அவளுக்கு பத்து கிலோ அரிசி. ஒரு வீட்டில் பத்து பேர் இருப்பார்கள், அவர்கள் குடும்ப அட்டை வைத்திருப்பார்கள், அந்த குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி என்றால் இது சமமான பங்கீடா பகிர்வா என்பதை நீங்கள் யோசிங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு, பெரியார் மண், சமூக நீதி காத்தவர்கள், சமூக நீதி காவலர்கள் என்று பேசிக்கொண்ட இவர்கள் ஏன் குடிவாரி எண்ணி கணக்கெடுத்து வன்னியரா எவ்வளவு? எங்க ஐயா ரெண்டு கோடி என்கிறார். இல்லைங்க, ஒன்றரை கோடி தாங்க இருக்குது, ஒன்றரை கோடிக்கு இந்தாங்க அந்த இடத்தை கொடு. கவுண்டரா ஒன்றரை கோடியா ரெண்டு கோடியா என்ன இந்தா கொடு. தேவரா கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு, என்ன எண்ணி கொடுத்துரு. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது, எந்த சண்டையும் வராது. சாதியை ஏற்றதாளவற்ற சமதர்ம சமூகம் படைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு எல்லாருக்கும் உண்டானது. எல்லாருக்கும் கிடைத்தால் எந்த ஏற்றதாழ்வும் இருக்காது. இதுதான் கோட்பாடு. இடஒதுக்கீடு முறை எப்படி வந்தது? எந்த சாதியின் அடிப்படையில் என் மீது என் இழிவை சுமத்தி கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தீர்களோ, எனக்கு கிடைக்க விடாமல் செய்தீர்களோ, அதன் அடிப்படையிலே அதை கிடைக்க செய்வதற்கு பெயர்தான் இடஒதுக்கீடு. இதைத்தான் வலியுறுத்தி வருகிறோம். இதை பெரியாரை பற்றி பேசாது, பெரியார் மண் என்று பேசாத பீகாரிலே நிதிஷ்குமார் எடுக்கிறார், எடுத்து கொடுக்கிறார். அது மாநில அரசே முடிவு செய்து எடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே எடுக்க மறுக்கிறார்கள். இவர்களை கேட்டால் மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்கிறார்கள். பாரதிய ஜனதா அரசு, அந்த கட்சி இந்த